மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா கொள்ளிடம் அருகே ஆச்சாள்புரம் கிராமத்தில் தருமபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான திரு வெண்ணீற்று உமையம்மை சமேத சிவலோக தியாகராஜ சுவாமி கோயில் அமைந்துள்ளது. தேவாரம் பாடிய மூவருள் ஒருவரான திருஞான சம்பந்த பெருமான் திருமண கோலத்தில் காட்சியளித்த ஸ்தலமாகவும் துணைவியாருடன் சிவசோதியில் கலந்து அருளிய ஆலயமாகவும் திகழ்கிறது. இக்கோவில் கும்பாபிஷேகம் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நடந்தது. அதனைத் தொடர்ந்து பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு திருப்பணிகள் தொடங்கி நிறைவுற்று கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கடந்த பதினாறாம் தேதி பூர்வாங்க பூஜைகளும் இருபதாம் தேதி முதல் காலை யாகசாலை பூஜைகளும் தொடங்கி நடைபெற்றது. இருபத்தி மூன்றாம் தேதி காலை ஆறாம் கால யாகசாலை பூஜைகள் நிறைவடைந்து மகா தீபாராதனை நடந்து யாகசாலையில் இருந்து கடங்கள் புறப்பட்டு சிவவாத்தியங்கள் மங்கள வாத்தியங்கள் முழங்க கோயிலை வலம் வந்து சுவாமி அம்பாள் மற்றும் பரிவார மூர்த்திகளின் விமானங்களை அடைந்தது. அதனை அடுத்து தர்ம ஆதீனம் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் கைலை மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் முன்னிலையில் சிவாச்சாரியார்கள் விமான கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகத்தை நடத்தி வைத்தனர். தொடர்ந்து சுவாமி அம்பாளுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்பட்டன. கும்பாபிஷேகத்தில் செங்கோல் ஆதீனம் நூற்றி மூன்றாவது குருமகா சன்னிதானம் சிவபிரகாச தேசிக சத்திய ஞான சுவாமிகள், சூரியனார் கோயில் சிவாக்ர யோகிகள் ஆதீனம் இருபத்தி எட்டாவது குருமகா சன்னிதானம் மகாலிங்க தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள், தொண்டை மண்டல ஆதீனத்தின் இரநூத்தி முப்பத்தி நாலாவது குருமகா சன்னிதானம் நாகராஜ் சுவாமிகள், நாச்சியார் கோயில் ஆதீனம் திருப்பனந்தாள் காசிமடத்து இளைய அதிபர் ஸ்ரீமத் சபாபதி தம்பிரான், தருமபுரம் ஆதீன கட்டளை தம்பிரான்கள், சிவனடியார்கள், உள்ளூர் வெளியூர்களிலிருந்தும் வந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு கும்பாபிஷேகம் கண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
तत्पुरुषाय विद्महे महादेवाय।
கைலை மலையானே போற்றி போற்றி. திருக்கைலாய பரம்பரை தருமபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான ஸ்ரீ சிவலோக தியாகராஜ பெருமான் தேவஸ்தானத்தினுடைய மகா கும்பாபிஷேக விழா சிறப்பாக வழிபாட்டோடு சேர்ந்து வழிபட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வேலூரு தோழி குருநாதர்கள் பெரியோர்கள்லாம் வரும்பொழுது நம்ம இடம் விட்டு இருக்கணும். தயவு செய்து நிகழ்ச்சி கிழக்கு இறங்குங்க. கும்பாபிஷேகத்தில் நமக்கு கிடைத்துக் கொண்டிருக்கின்றது. அப்படி பல்லாயிரக்கணக்கானோர் லட்சக்கணக்கான பெருமக்கள் கூடியிருக்கக்கூடிய இந்த நிலையிலே இரண்டு திருப்பதிகங்கள் பெற்ற தேசிகனுடைய தலபுராணம் விடக்கூடிய பெரும்புற பெரிய புராணத்திலே திருஞான சம்பந்த பெருமானுடைய புராணத்திலே பிற்பகுதி முழுக்க நிலையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த தொடர்ந்து இப்பொழுது இன்னும் சில மணித்துளிகளில் பெருமானுடைய விமான கும்பாபிஷேகம், கோபுரத்தினுடைய கும்பாபிஷேகம், கொடிமரத்தினுடைய கும்பாபிஷேகம், தொடர்ந்து பரிவார தெய்வங்களாக இருக்கக்கூடிய அத்துணை சன்னிதி சன்னிதானங்கள் இந்த அற்புதமான விழா கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் சில மணித்துளிகளில்
நமச்சிவாய. சந்தையால் தமிழ் ஞான சம்பந்தன் சொல் சிந்தையால் மகிழ்ந்து ஏத்தவல்லாரெல்லாம் பகவான்.